இப்போ mutton kulambu பண்ணிக்கலாம். mutton kulambu பண்ணுறதுக்கு அரை கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு பட்டை, அடுத்து கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம். இதை வதக்கிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக இது போல் வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி, அடுத்து மட்டன், தேவையான உப்பு, அடுத்து மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்ததாக இருபத்தஞ்சு கிராம் இன்ஸ்டன்ட் மட்டன் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மசாலா கூட சேர்த்து இந்த மட்டனையும் நல்லா வதக்கி விடுவோம். இது போல் மசாலா போட்டு நல்லா வதக்கியாச்சு. அந்த மசாலா மட்டன்லேருந்து தண்ணியும் வந்து அதுவும் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே சொல்கிறது தான், மட்டன் வேக வச்சாலோ சிக்கன் வேக வச்சாலோ இல்லை மற்ற குழம்பு செஞ்சாலோ அதிகமாக குக்கரில் வேக வைக்கிறப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா குக்கரில் வேக வைக்கிறது வந்து தண்ணி வந்து வத்தாது. அதனால் தண்ணியை பார்த்துட்டு சேர்த்துக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்தாச்சு. இதில் ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்னதாக வெட்டியிருக்கேன், சேர்த்துக்கலாம். அவ்வளோ. உப்பு வந்து நம்ம முதல்லையே போட்டு தான் வதக்கிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பு போட தேவையில்லை. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். mutton kulambu வந்து வேக வச்சு இறக்கியாச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது கொதிச்சிட்ருக்கட்டும். தேங்காய் அரைச்சிடலாம். ஒரு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றிட்டு கலந்து விட்டுறலாம். நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நம்ம வேக வைப்போம் இல்லையா, அதே போல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மட்டனை வேக வச்சுட்டா போதும். இந்த தேங்காய் ஊற்றுனதுக்கு இந்த கறி மசாலா வந்து பச்சை வாடை இருக்கும் பார்த்திங்களா, அந்த வாடை எல்லாமே போகிறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். மூடி வச்சிடலாம். குழம்பு பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த பத்து நிமிஷத்தில் குழம்பு நல்லா வெந்து அந்த மசால் வாடையெல்லாம் போயிருக்கும். அதே சமயம் நம்ம தேங்காய் வேறு ஊற்றிருக்கோம் இல்லையா, அதோட பச்சையும் நல்லா போயிருக்கும். அருமையான ஒரு mutton kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.